Praise the Lord. Hallelujah. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். Isaiah forty three eighteen வாசிக்கலாம்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
ஆ ஆ ஓகே. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். சரி, ஆண்டவர் சொல்ற காரியம், பழச நினைக்காத, don't think about the old, don't dwell in the old அப்படின்னு சொல்லி சொல்றதா நம்ம இந்த வசனத்துல வாசிக்கிறோம் இல்லையா? நம்ம புதிய new year அன்னைக்கு உங்களுக்கு சொன்னேன், பழையவைகளை நம்ம சிந்திக்க வேணாம், அதுல நிலைத்திருக்க வேணாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன்னா நம்ம தோல்விகள் வந்து நமக்கு பயத்தை கொண்டாரும், நம்ம வெற்றிகள் வந்து நமக்கு ஒரு திருப்தி என்ற வேர்டை யூஸ் பண்ண முடியாது. ஆங்கிலத்தில் கம்ப்ளேசன்சி என்ற வேர்டு யூஸ் பண்ணோம். அது தமிழில் அதுக்கு என்ன ஈக்குவலன்ட் இருக்குன்னு தெரியாது எனக்கு. ஆனால் அது எப்படி அப்படின்னாக்கா, நான் சாதிச்சிட்டேன் அது போதும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுதான் கம்ப்ளேசன்சி. அதாவது எனக்கு நான் ஒரு பெரிய சாதனை செஞ்சுட்டேன் அது போதும், அதை சொல்லி சொல்லியே காலத்தையும் நான் என்ன செஞ்சிருவேன், ஓட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸோ ஆண்டவர் சொல்றாரு, இதை இந்த மனநிலையை நீ வந்து என்ன செய்யணும், மாற்றணும். So forget the old things, அதனால தான் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் இதே ஆண்டவர் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல என்ன சொல்றார்? Isaiah forty six verse nine.
முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை.
என்ன ஆண்டவரே சொல்ல வர்றீங்க? அங்க மறந்துருன்றீங்க, இங்க மறக்காதேன்றீங்க, நினைவு கூறுன்றீங்க, என்னதான் சொல்ல வர்றீங்க? ஆண்டவர் தன்னையே கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி இருக்கா இல்லையா? ஆனா உண்மையை சொல்ல போனா அதை வந்து there is no contradiction. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் நேற்றும் இன்றும் என்றென்றைக்கும் மாறாதவரா இருக்கிறேன், நான் நிலைத்திருக்கிறேன். I am that I am. அதை நீ மறந்துடாத, அதை நினைவு கூறு. Remember that I am the God who does all things. நான் தான் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்பதை நீ மறந்துடாத. ஆனா அதே நேரத்துல மறக்க வேண்டிய சில காரியங்கள் இருக்குது. என்னத்தை மறக்கணும்? அதை தான் இன்றைக்கு நம் வேதத்திலிருந்து நாம் தியானிக்க ஆரம்பிக்க போறோம். முதலாவது காரியம், கடந்த காலத்தினுடைய பாவம். Okay, first thing is the sin of the past. வாசிங்க எரேமியா பதினொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஜெரமாயா லெவன் டென். இதுல நான் இன்னொரு காரியமும் சொல்லிடுறேன். இந்த கடந்த காலத்தின் பாவத்தை திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து பேசுவதும், திரும்ப திரும்ப அதை ஸ்பாட்லைட் போட்டு நான் இப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்னு பேசுவதும் என்ன செய்யும் அப்படின்னா ரெண்டு விதத்துல பாதிக்கும். முதலாவது விதம், மறுபடியும் அந்த பாவத்துல விழுவதற்கு வாய்ப்பை அது ஏற்படுத்தக்கூடும் என்பது நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம் எரேமியா பதினோராம் அதிகாரம் பத்தாம் வசனம். Jeremiah chapter eleven verse ten.
அவர்கள் என் வார்த்தைகளை கேட்க மாட்டோம் என்று அந்நிய தேவர்களை சேவிக்க அவைகளை பின்பற்றி தங்களுடைய முன்னோர்களின் அக்கிரமங்களுக்கு திரும்பினார்கள்.
ம் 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 ம்
நான் தங்கள் பிதாக்களோடே பண்ணின உடன்படிக்கையை இஸ்ரவேல் குடும்பத்தாரும் யூதா குடும்பத்தாரும் மீறி போட்டார்கள்.
ம் ம் இப்போ நல்லா கவனிங்க, அங்க உடன்படிக்கை இருக்கிறது, இருக்கா இல்லையா? உடன்படிக்கை இருக்கு. ஆனா உடன்படிக்கையில நிலைத்திராமல் என்ன பண்ணாங்களாம்? மீறி திரும்ப பழைய மாதிரியே முன்னோர்கள் சேவித்த தேவனுக்கு அவர்கள், தேவர்களுக்கு, தேவன் இல்ல தேவர்களுக்கு அவர்கள் திரும்பி விக்கிரக ஆராதனைக்கு திரும்ப போறாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம கிறிஸ்து இயேசுவோடு கூட என்ன செஞ்சிட்டோம்? உடன்படிக்கையில வந்துட்டோம். வந்துட்டீங்களா? ஆ, பக்கத்துல இருக்கவங்களுக்கு தட்டி கேளுங்க, வந்துட்டீங்களா? கிறிஸ்துவோடு உடன்படிக்கை செஞ்சிட்டீங்களா? அவங்க முழிச்சாங்கன்னா சொல்லுங்க, என்னங்க இப்போதானே கம்யூனியன்ல பங்கேற்றீங்க, இதுதான் உங்க உடன்படிக்கையினுடைய அடையாளமா இருக்கிறது. ரைட்? அந்த உடன்படிக்கைக்குள் நாம் வந்துட்டோம். ஆனா உடன்படிக்கைக்குள் வந்த நாம் மறுபடியும் மறுபடியும் பழைய பாவத்தை பத்தியே பேச- சிலருக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரி சொல்லுவாங்க பாருங்க. நான் சில நேரத்துல சாட்சி சொல்றவங்கள தட்டி நிறுத்திடுவேன், வேண்டாம் இதெல்லாம் வேணாம். யாரை மகிமைப்படுத்துறீங்க? பிசாசை மகிமைப்படுத்துறீங்களா, தேவனை மகிமைப்படுத்துறீங்களா? அந்த பார்ட் ஆஃப் their life அவங்க செஞ்ச பாவத்தை பெருசா சொல்லுவாங்க, அதை விவரிச்சு ஒவ்வொன்றையும் சொல்லுவாங்க. அது எல்லாத்துல இருந்தும் ஆண்டவர் என்னை ரட்சித்தார் ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. மகிமை யாருக்கு போகுதுன்னு தெரியல. ரைட்? விளங்குதா? நல்லா கவனிங்க. God does not want us to keep on talking about the sins of the past. கடந்த காலத்தினுடைய பாவங்கள், க- கடந்த காலத்தினுடைய குற்றங்கள், கடந்த காலத்தின் குறைவுகளை குறித்து தேவன் நாம் பேச வேண்டும் என்று விரும்புவதில்லை. காரணம் என்ன? திரும்ப திரும்ப நீங்க அதை பேசிக்கிட்டே இருக்கிறீங்களா? பிசாசு யோசிக்கிறான், ஆ இவங்க சிந்தையில இது என்ன இருக்கு, மேலோங்கி நிக்குது, இதுல இவங்களை தட்டினா திரும்ப விழுந்துருவாங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியுது. விளங்குதா? எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க நான் சொல்ற காரியம்? Understood? Whatever is uppermost on your mind is the strongest thing that holds your mind. உங்க மனசுல எந்த காரியம் மேல இருக்கோ அதுதான் உங்க கார் உங்க மைண்டை ஸ்ட்ராங்கா என்ன செஞ்சிட்டு இருக்குது, கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்ற அர்த்தம். ஸோ பிசாசு பார்ப்பான், இதுதானே இவங்க மைண்ட்ல இருக்கிற ஸ்ட்ராங் ஹோல்டு, இதை பிடிச்சிக்கிட்டோம்னா என்ன பண்ணலாம், இவங்கள மறுபடியும் விழ தட்டிடலான்னு சொல்லிட்டு பிசாசு அங்கே என்ன செய்கிறான் என்றால், மறுபடியும் மறுபடியும் நீங்க பழைய பாவத்தை பத்தியே பேசிட்டு இருக்க இருக்க எங்கேயாச்சும் ஒரு வாசலை திறந்து மறுபடியும் உங்களை அதுக்குள்ள தள்ளிடுவான். விளங்குதா? சிந்தையின் அரணை நாம் கட்டிக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. அநேகர் கிறிஸ்துவினாலே மன்னிக்கப்பட்டிருக்கிறார்கள். அநேகர் கிறிஸ்துவினாலே மன்னிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவினால மன்னிக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆனா இங்க இருக்கிற அநேகர் உங்களை நீங்களே மன்னித்து கொள்ளவில்லை. விளங்குதா நான் சொல்றது? ஆண்டவர் உங்களை மன்னிச்சிட்டாரு, ஆனா நீங்க என்ன செய்யல, நீங்க உங்களை மன்னித்து கொள்ளவில்லை. திரும்ப திரும்ப எதை யோசிக்கிறீங்க? ஐயோ இந்த தப்பை பண்ணிட்டேனே, ஐயோ இந்த தப்பை பண்ணிட்டேனே, ஐயோ இந்த தப்பை பண்ணிட்டேனே. தேஞ்ச ரெக்கார்ட் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு உள்ள. பிசாசு என்ன செய்யறான்? இவங்க மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. உடன்படிக்கையை பெற்றிருக்கிறார்கள், ஆனால் உடன்படிக்கை என்ன என்று தெரியவில்லை. கவுத்தரலான்னு கவுத்தர்றான். விளங்குதா நான் சொல்றது? விளங்குதா? Okay, forgive yourself. ஆண்டவரே உங்களை மன்னிச்சிட்டாருங்க. உலகத்துல மிகப்பெரியவர், நியாயாதிபதி, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, அவரே மன்னிச்சிட்டாரு. திரும்ப திரும்ப அதே பாவத்தை புடிச்சுக்கிட்டு அதை பத்தியே பேசிக்கிட்டு அதையே சிந்திச்சுட்டு இருக்காதீங்க. ரைட்? அடுத்தது ரெண்டாவதாக நாம் பார்க்கிறது, பாவம் வர்ற இடத்துல ஆட்டோமேட்டிக்கா வர்றது போராட்டம் இல்லையா? போராட்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், தொல்லைகள் விடாமல் நம்மளை பின்பற்றி வரும். அக்கிரமக்காரன் வந்து நம்மளை நொறுக்குவான், நம்மளை போராட்டத்துக்குள்ளாக்குவான். ரைட். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். அந்த போராட்டங்களிலிருந்து கிறிஸ்து நம்மை மீட்டிருக்கிறார். பாவத்தின் வல்லமையிலிருந்து மீட்டெடுத்தவர் அந்த பாவத்தின் வல்லமையினால வர்ற போராட்டங்களிலிருந்தும் நம்ம என்ன செய்திருக்கிறார்? மீட்டெடுத்திருக்கிறார். ரைட், வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தமிழ்ல கொஞ்சம் இது வந்து அந்த அளவுக்கு தெளிவா இல்லை, பட் நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழு பத்து.
நான் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் வரையில் நடந்தது போலவும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே. இப்போ என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தின்னு சொன்னோடனே நமக்கு என்ன என்ன யோ என்ன யோசிக்க தோணுது? ஒரு இடம்னா ஒரு தேசம் இல்லையா? ஒரு ஸ்தலம், ஒரு பிளேஸ், ஒரு குடியிருப்பு, அதுதான் நமக்கு தோணுது.
ஆனா நாத்தான் தீர்க்கதரிசி இந்த வார்த்தைகளை தாவீதுக்கு கூறும் காலத்தில், நல்லா கவனிங்க, என்னைய சபையை நான் நல்லா கவனிங்க, நாத்தான் தீர்க்கதரிசி இந்த வார்த்தைகளை தாவீதுக்கு கூறும் காலத்திலே இஸ்ரவேல் தங்கள் சொந்த தேசத்துக்குள்ள வந்துட்டாங்களா வரலையா? ஆ? வந்துட்டாங்க தானே. வந்து உண்மையிலே சொல்ல போனா வெறும் ஆசாரியர்களின் ஊழியம் இருந்த காலம் நிறைவேறி ராஜாக்களும் உருவான காலம் வந்ததுக்கு அப்புறம் தாவீது தான் இருதயத்துக்கேற்ற தாசன் ஆண்டவர் உண்மையாகவே இஸ்ரவேலுக்கு கொடுத்த ராஜா. அந்த ராஜாவும் வந்துட்டாரு, தேசம் நிலை பெற்றுருச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய சொந்த தேசத்துக்குள்ள ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள்ள வந்துட்டாங்க. தேவன் அவர்களுக்கு தன் அவர்களை ஆளும் நியாயாதிபதிகளை, இன் அதர் வேர்ட்ஸ் ராஜாக்களை அவர்களுக்கு கொடுத்துட்டாரு. எல்லாம் நிலை பெற்றுட்டாங்க, ரைட்? ஆனால் இப்போ நாத்தான் என்ன சொல்றாரு? இங்க சொல்ற வார்த்தை, என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்தில் குடியிருக்கவும் இனி அலையாமல் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமல் இருக்கும்படிக்கு அவர்களை நாட்டினேன்.
நாட்டினேன்.
கரெக்ட்?
ஆமா.
புரியுதா உங்களுக்கு இந்த வசனம்? என்ன இடத்தை, அகெயின் இடம் ஸ்தலம் என்கிற வார்த்தைக்கு இருக்கிற அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடம் என்கிற வார்த்தை ஒரு நிலையை குறிக்கிறது. ஒரு இடம், இடம் என்பது பிசிக்கலான ஒரு பிளேஸ் குறிக்கல. என்னத்தை குறிக்குது? ஒரு கண்டிஷன், ஒரு நிலையை, வாழ்க்கையின் நிலையை குறிக்கிறது. ரைட்? அந்த அர்த்தத்துல தான் அங்க இருக்கு. ரெண்டாவது வார்த்தை அங்க இருக்கிறது என்னது? ஒரு ஒரு இடத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி, ரெண்டாவது தங்கள் ஸ்தானத்தில் குடியிருக்க. ஸ்தானம் அப்படின்னு சொல்றதும் அகேன் தேசத்தை குறிக்கிற வார்த்தை அல்ல, ஏதோ ஒன்றுக்கு கீழே நான் வந்து நிற்கிறதை குறிக்கிறது. அண்டர் என்பது அர்த்தம். நம்முடைய இடம் என்ன? நம்முடைய ஸ்தானம் என்ன? நம்முடைய இடம் கிறிஸ்து இயேசுவுக்குள். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இல்லாத ஒரு இடத்தை தேவன் யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மூலமாய் வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்திருக்கிற ஒரு இடம் உண்டு. அந்த இடம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் இருக்கிறது. அல்லேலூயா.
அந்த இடத்திற்குள் வந்து அந்த ஸ்தானத்தில் குடியிருக்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அண்டர் ஒன்றுக்கு கீழ் வருவது. எதன் கீழ் வந்திருக்கிறோம்? அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்திருக்கிறோம். நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று சொன்னவர் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை நிலைப்படுத்தி அவருடைய மறைவு கீழ் நம்மை கொண்டு வந்து அவருடைய பிரசன்னத்திற்குள் நம்மை உட்பிரவேசிக்க செய்தபடியினால் இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நியாயக்கேட்டின் மக மக்களால் நாம் என்ன செய்ய செய்ய போறதில்ல, நம்ம தீங்கை அனுபவிக்க போறதில்ல. ரைட்? அவன் தீமையை கொண்டாடலாம், அவன் கொண்டாடுற தீமை என்னை சந்திக்கும், என்னை டச் பண்ண உடனே நான் நிழலின் கீழ் இருக்கிறேன். யாருடைய நிழலின் கீழ்? உன்னதமானவரின் நிழலின் கீழ் இருக்கிறேன், அடைக்கலத்தில் இருக்கிறேன். வரும் தீமை வந்து நன்மையா மாறி போயிடும். அல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ கிறிஸ்துவனுடைய பரிசுத்தத்துல வளர்றீங்களா? நான் ஒரு சின்ன உதாரணம், எப்பவுமே நான் சொல்ற உதாரணம் தான். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல எவனாவது அவர் மேல கைய வச்சானா? மனுஷன் கை வச்சானா? வியாதி அவரை தொட்டுச்சா? பிசாசால அவரை தொட முடிஞ்சதா? ஒருத்தராலையும் தொட முடியல. ஆனா எந்த நிமிஷம் உங்க பாவமோ என் பாவமோ அவர் மேல வைக்கப்பட்டதோ அப்பொழுதுதான் அந்த போர் சேவகர்கள் அவரை பிடிக்கிறார்கள், அடிக்கிறார்கள், சிலுவையில அறைகிறார்கள். அது வரைக்கும் அவருடைய பரிசுத்தத்துல அவர் நிலைத்திருந்த வரைக்கும் ஒருத்தனாலையும் அவரை தொட முடியவில்லை. அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல அந்த பரிசுத்தம் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பரிசுத்தத்தை நமக்கு பகிர்ந்தளிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு மறுரூபமாகும்படி நம்மை தெரிந்தெடுத்த கர்த்தர் நாம் விட்டு கொடுக்கும் போதெல்லாம் நம்மள அந்த பரிசுத்த சாயல்ல மறுரூபமாக்குறார்னா, the more you grow in holiness, the more you grow in Christ, இவைகளெல்லாம் உங்களை தொடறதுக்கு பயப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. Right, okay. இப்போ மூன்றாவதாக நல்லா கவனிங்க, இது ரொம்ப பிராக்டிக்கலான ஒன்று, இது ரொம்ப முக்கியமான ஒன்றும் கூட. மூன்றாவதாக நாம் மறக்க வேண்டிய காரியங்கள் என்னன்னா, பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்ஸ், கடந்த காலத்தின் உறவுகள். வாசிங்க உபாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டுல இருந்து நான்கு வசனங்கள் வரைக்கும். இதை ஏற்கனவே விவாகரத்தை பற்றி பேசின பொழுது இந்த வசனத்தை நான் சொல்லியிருக்கேன். பட் இதை நல்லா சிந்திச்சு பாருங்க. Deuteronomy chapter twenty four verses two to four.
அவள் அவனுடைய வீட்டை விட்டு போன பின்பு வேறொருவனுக்கு மனைவி ஆகலாம்.
ம் ஆ ஆ
அந்த இரண்டாம் புருஷனும் அவளை வெறுத்து தள்ளுதலின் சீட்டை எழுதி அவள் கையிலே கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டாலும், அவளை விவாகம் பண்ணின அந்த இரண்டாம் புருஷன் இறந்து போனாலும், அவள் தீட்டுப்பட்டபடியினால் அவளை தள்ளிவிட்டு அவளுடைய முந்தின புருஷன் திரும்பவும் அவளை மனைவியாக சேர்த்து கொள்ளக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது கர்த்தருக்கு முன்பாக அருவருப்பானது.
ம்
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தின் மேல் பாவம் வர பண்ணாயாக.
ம் ஓகே, இந்த பாயிண்ட்டுக்கு இது ரொம்ப அன்கன்வென்ஷனலான வேர்ஸ் தான். ஏன்னா இது வந்து விவாகரத்தை பற்றி பேசுகிற ஒரு வசனம் அப்படின்னா நம்ம Bible உடைய பிரின்சிபிள்ஸை எடுக்கணும். நல்லா கவனிங்க, வேதத்தில் இருக்கிற கோட்பாடுகளை எடுக்கணும். ஆண்டவர் சிம்பிளா என்ன சொல்றாரு இந்த இடத்துல? பழைய உறவுக்கு திரும்பி போகாத. ரைட், கவனிக்கிறீங்களா சபையை? என்ன சொல்றாரு? பழைய உறவுக்கு திரும்பி போகாத. ரைட், இது விவாகரத்துக்கு மட்டும் நம்ம பேசிட்டு மூட்டை கட்டி வச்சிருவோம். ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய பேர், இன்னைக்கு உலகம் கட்டப்படுகிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா பழைய உறவுகள். எப்படிப்பட்ட உறவுகள்? பழைய நண்பர்கள். ஓகே, உங்க நண்பர்கள் இருப்பாங்க, யாரோட சேர்ந்து சுத்தி பாவம் செஞ்சீங்களோ அவங்க திரும்ப நான் போய் அவங்களுக்கு காஸ்பல் சொல்லி அவங்கள ரட்சித்துட்டு வரேன். அங்க போனேன்னு சொல்லலாம், ஆ மச்சான் என்ன மச்சான் நம்ம சுத்தின நாளெல்லாம் மறந்துட்டியா மச்சான், அது பண்ணோமே இது பண்ணோமேன்னொடனே மர மனசு எங்க போகுது? திரும்ப எங்க போகுது? பழைய பாவத்துக்கு இழுத்து கொண்டு போகிறது. அங்க போயிட்டு உடனே பிரைஸ் லார்ட், நான் அதெல்லாம் பேச மாட்டேன் நண்பா, அதெல்லாம் பேசாத என்கிட்டன்னு பேசுவீங்களா? இல்ல, அவன் வழிக்கு போய்த்தானே அவனை இழுக்கணும், அவன் உங்களை இழுத்துட்டு போயிடுவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டேபிள் மேல இருக்கிறவன் கீழே இருக்கிறவனை மேல இருக்கிறது கஷ்டமா, மேல நிக்கிறவனை கீழே நிக்கிறவன் கீழே இழுக்கிறது ஈஸியா? ஆ, கீழே இழுக்கிறது தான் ஈஸி. இல்லைங்கதா? இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓல்ட் ரிலேஷன்ஷிப்ஸ், பழைய நட்புகள், ஓகே, தேவையில்லாத நட்புகள், பாவத்திற்கு உட்படுத்தின நட்புகள், அப்படிப்பட்டதுல பி கேர்ஃபுல். அவ்வளோதான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா பி கேர்ஃபுல். ஆண்டவர் வாசலை திறப்பாரானால் சத்தியத்தை நீங்க ஷேர் பண்ணலாம். Remember, without God opening the door you cannot force the gospel on anyone. ஆண்டவர் வாசலை திறக்காமல் நீங்கள் யார் மேலேயும் சுவிசேஷத்தை வலுக்கட்டாயமாய் திணிக்க முடியாது. Hallelujah. Right? Be careful of old relationships.
நம்ம பல நேரத்துல அதை யோசித்து, சரி இது வந்து நான் இவங்களை எப்படியாச்சும் கர்த்தருக்குள்ள கொண்டாடணும் அப்படின்னா, நீங்க அங்க போனீங்கன்னா நீங்க அவங்கள வெளியில கொண்டாடுறதுக்குள்ள உங்களை உள்ள கொண்டு போயிடுவாங்க திரும்ப பழைய வாழ்க்கைக்குள்ள. Be careful. பூர்வமானவைகள் இதுல ஒண்ணு, ரைட்? இன்னொன்னு, இன்னைக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கேடுகட்ட பொருள் நம் கையில. என்னது அது? ஆ, very good. நீங்கெல்லாம் நல்லா தேர்ந்து பிஹெச்டி வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. செல்போனை என்னைக்கு கேடு கெட்டதுன்னு சொன்னீங்களோ நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அந்த லெவலுக்கு வந்துட்டீங்க. இந்த கையில இருக்கிற செல்போனுக்குள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் வந்து எஸ்எம். ஷார்ட்டா சொல்லணும்னா எஸ்எம், நீளமா சொல்லணும்னா என்னது? Social media. நாம் பேசுறது ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இல்லை, நான் இப்போ பேசி கொண்டு இருக்கிறது ஐம்பதுக்கு கீழ்ப்பட்ட சந்ததிக்கு. ஓகே, என்ன இருக்கு? ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், என்னென்னவோ இருக்கு, த்ரெட்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன ஆயிருது? First crush, first date, first love எல்லாம் போய், கழுதெல்லாம் போய் இப்போ கல்யாணம் ஆகி மனைவியோட கணவனோட செட்டில் ஆயாச்சு. இந்த கேடு கெட்டது நம்ம கையில வந்த உடனே என்ன ஆகுது? நிறைய பேர் போய் திரும்ப தேடுறது, my first love, first crush, ex தேடி போய் என்ன பண்றது? அங்க ரீகனெக்ட் ஆனா இங்க இருக்கிற வாழ்க்கை கந்தலாயிருது. கரெக்டா? நான் வந்து சும்மா கதை சொல்லலைங்க, I have done my research. Okay, நான் தேடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டு தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இன்னைக்கு லா ஃபர்ம் ஒன்று சொல்லுகிறது, பெரும்பாலான டிவோர்ஸ்களுக்கு காரணம் என்னன்னா, பெரும்பாலான திருமணங்கள்ல வர்ற பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, இந்த ஃபேஸ்புக்கில் கேடுகட்ட ஃபேஸ்புக்லையும் கேடுகட்ட இன்ஸ்டாகிராம்லையும் விட்டு போன ரிலேஷன்ஷிப் ஆண்டவர் தூக்குனார் பாருங்க உங்க வாழ்க்கையில இருந்து, அந்த உறவுக்கு திரும்பி தேடி போய் திரும்ப கொக்கி போடுறதுனால, நீங்க கொக்கி போடுறது இல்ல, பிசாசு வச்சிருக்காங்க கொக்கிய உங்களை போடுறதுக்கு. போட்ட உடனே என்ன ஆயிருது? திரும்ப first love, first crush, first date எல்லாம் போய் இப்போ இருக்கிற வாழ்க்கை சீர்கெட்டு கேடுகட்டு போயிருது. நான் வார்ன் பண்றேன், இன்னைக்கு ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்றேன். நீங்க என்ன வயசுல இருந்தாலும் சரி, Facebook, Instagram to be used with the greatest caution. Use பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனா யூஸ் பண்றவங்க அதை ஜாக்கிரதையா யூஸ் பண்ண தெரிஞ்சா அதுல இருங்க, இல்லைன்னா குவிட் பண்ணிட்டு வெளியில வந்துருங்க. வழங்குதா? ஏன்னா இது சீர்கெட்ட இது வந்து உங்க வாழ்க்கையில வந்து தற்போது இருக்கிற உறவுகளை கெடுத்துரும்.
இந்த உறவுல ஏதோ ஒரு சின்ன உரசல் வந்துச்சுன்னா உடனே ஆ அது பெட்டர், அது நல்லா இருந்திருக்கும் போல இருக்கே, திரும்ப அங்க கனெக்ட் பண்ணலாம். இமோஷனல் டிராபேக் அங்க ஏற்படும். இதெல்லாம் தேவையில்லாதது. ஏன் இது தேவையில்லாதது? நான் தான் ஆண்டவருக்கு ஞாயிற்றுக்கிழமை சபையில வந்து கையை தட்டி ஆர்ப்பரித்து பாடி அந்நிய பாஷையில பாடி நான் அக்கினியில நிரம்பிட்டுல போறேன். ஒரே ஒரு வசனம் வாசிங்க. ஒன்று யோவானின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். One John chapter four verse twenty.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
ம் ஆ ஆ
தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
ஆ நல்லா கவனிங்க, என்ன சொல்லுது? காண்கிற சகோதரனிடத்தில். இப்ப நான் இதை கொஞ்சம் மாத்த போறேன். காண்கிற மனைவியினிடத்தில், காண்கிற கணவனிடத்தில் உண்மை இல்லாதிருக்கிறவன். கரெக்டா? நான் சொல்றது தப்பே கிடையாது. இங்க அன்பா இருக்கிறவன் சொல்லியிருக்கு. காண்கிற மனைவியினிடத்தில், காண்கிற கணவனிடத்தில் உண்மை இல்லாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி உண்மையாய் இருப்பான்? நான் சொல்றது ரைட்டா ராங்கா? சிந்திச்சு பார்த்து ஒரு நிமிஷம் சொல்லுங்க எனக்கு. நீங்க காண்கிற மனுஷன், காண்கிற கணவன், காண்கிற மனைவி தேவன் கொடுத்த உறவு. இல்லைங்க நான் ரட்சிக்கப்படலைங்க கல்யாணம் ஆகும்போது, பரவாயில்ல, அதுவும் தேவன் கொடுத்ததுதான். ஏன்? நீங்க உலக தோற்றத்துக்கு முன்னாடி கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் முன்குறிக்கப்பட்ட போது உங்களுக்காக எல்லாத்தையும் அப்பமே எழுதி முடிச்சிட்டாரு. உங்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்க போகிறது, என்ன நடக்க போகிறது, எங்க போக போறீங்க, எங்க வர போறீங்க, எங்க உட்கார போறீங்க, யார்கிட்ட பிறக்க போறீங்க, யார் உங்கள் கணவனா இருப்பார், யார் உங்கள் மனைவியா இருப்பார், யார் உங்கள் பிள்ளைகளா இருப்பார், everything has been determined by God. Hallelujah. அவர் முன்னதாகவே குறித்துட்டாரு, அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. எஸ்பெஷலி அவருக்குள் குறிக்கப்பட்ட இருக்கிறவர்கள், கிறிஸ்து இயேசுவுக்குள் முன்குறிக்கப்பட்டவர்கள். உலகத்தை கூட விட்டுருங்க, நீங்க முன்குறிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க அவரை அறியாமல் இருந்தும் அவர் உங்களுக்கு நாமத்தை தரித்தாரானால், நீங்கள் அவரை அறியாமல் இருக்கும்போதே he was in control of your life. Hallelujah.
அவர் சூழ்நிலைகளை இங்க அங்க அசைச்சு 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 எங்க உங்களை கொண்டாடணுமோ அங்க கொண்டாந்து நிறுத்திடுவார். வழங்குதா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேவன் ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கையில இருந்து பின்வாங்கி வேற இடத்துக்கு போகணும், வேற பின் பின்னாடி இருக்கிற பழைய பாவத்துக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா உங்க உலக பிராரமான வாழ்க்கை மட்டுமல்ல, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையும் அதுக்கு எடுத்து போட்டுரும். அல்லேலூயா.